வணக்கம். திமுகவோட கோட்பாட்டு முழக்கங்கள்ல முதன்மையானது மாநில சுயாட்சி. அந்த மாநில சுயாட்சிக்காக 1969ஆம் ஆண்டு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆராய்வதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி ராஜமன்னார் தலைமையில குழு அமைக்கிறார். அந்த குழு வந்து 1971ஆம் ஆண்டு, அதாவது 2 ஆண்டு கழிச்சு சில பரிந்துரைகளை கொடுக்குது. இதெல்லாம் மாநில சுயாட்சிக்காக நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிந்துரைகளை ஒண்ணு ஐபிஎஸ் பதவி கூடாது அப்படிங்கிறது. அதாவது ஐபிஎஸ் பதவியே மாநில சுயாட்சிக்கு விரோதமானதுங்கிறதான் கடந்த கால திமுகவோட நிலைப்பாடு. ஆனா இன்னைக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை வந்து ஏவி விட்டு திமுக எவ்வளவு சில்லறத்தனமான வேலையை பண்ணுச்சுங்கிறத நாம் பார்த்து கொண்டிருக்கோம். அதாவது இந்த திமுகவோட ஆட்சியில ஒட்டுமொத்தமா 4 முறை அண்ணன் saattai duraimurugan கைது செய்யப்பட்டார். அதுல மூன்றாவது முறையா வந்து கைது செய்யப்பட்டது எதுக்கு அப்படின்னா, 4 முறையே பழி வாங்குற நோக்கத்தோட தான் கைது செய்யப்பட்டார் 4 முறையும். அதுல மூன்றாவது முறையா வந்து பாக்ஸ்கான் தொழிற்சாலையில வந்து பெண்களுக்கு வந்து உரிய அந்த விடுதியில வந்து உரிய வசதி இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, சுகாதார வசதி இல்லை, உணவு சரியா இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் போராடுறாங்க, பெண் பிள்ளைகள் போராடுறாங்க. அந்த போராட்டம் குறித்து காணொலி போட்டதற்காக அண்ணன் saattai duraimurugan மீது வழக்கு. அவர் வந்து கலவரத்தை தூண்டாரு, சமூக அமைதியை கெடுக்கிறாருன்னு சொல்லிட்டு வழக்கை போட்டு அவரை சிறைப்படுத்தி அவர் மேல குண்டாசை வந்து அன்னைக்கு பாய்ச்சினாங்க. அன்னைக்கு குண்டாசை அவர் மீது பாய்ச்சிய போது, மூன்றாவது முறையாக கைது செய்யப்ப குண்டாசை பாய்ச்சிய போது திருவள்ளூர்ல காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்தவர் இந்த வருண்குமார். அதே வருண்குமார் வந்து திருச்சிக்கு எஸ்பி ஆகிறார். திருச்சி எஸ்பி ஆன பிறகு கடந்த ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரையும் போது கடைசி நாள்ல அண்ணன் saattai duraimurugan வந்து கருணாநிதி குறித்தான அதிமுகவோட மேடைகள்ல ஒளிபரப்பப்பட்ட அந்த கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதிங்கிற பாடலை வந்து பாடி காட்டுறாரு. அந்த பாட்டை அவர் பாடி காட்டிய பிறகு திருச்சியிலேருந்து ஒருத்தர் புகார் மனு, நான் இந்த பாட்டை வந்து யூடியூப்ல saattai duraimurugan பாடுறத கேட்டேன், எங்க தலைவரை வந்து அவர் கொச்சைப்படுத்தாரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு திருச்சியிலேருந்து ஒருத்தர் புகார் மனு கொடுத்து உடனடியா வழக்கு தொடுத்து அண்ணன் saattai duraimurugan வந்து கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு அவர் திருச்சியில வந்து சிறையில் அடைக்க முயற்சி நடக்குது. சிறையில் அடைக்க முயற்சி நடக்கிறப்ப அந்த நீதிபதி என்ன சொல்றாரு, கைது பண்ற அளவுக்கு முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் saattai துரைமுருகனை விடுவிச்சிடுறாரு. அண்ணன் saattai துரைமுருகனை கைது பண்றப்ப அவரோட 2 அலைபேசிகள் வந்து பிடுங்கப்படுது. அந்த அலைபேசியை வந்து திரும்ப கொடுத்துருக்கணும், அவர் விடுதலை பண்ணப்ப திரும்ப கொடுத்துருக்கணும். ஆனா என்ன சொல்றாங்க, நாங்க வழக்குல 2 அலைபேசியும் சேர்த்துட்டோங்கிறாங்க. அந்த வழக்குங்கிறது மேடையில் பேசியதற்காக, மேடையில் பேசுறதுக்காக தான் வழக்கு, பாடினதுக்காக தான் வழக்கு. அப்ப அலைபேசிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. இருந்த போதிலும் அலைபேசி பிடுங்கப்பட்டு வழக்குல சேர்த்துட்டோம், நீதிமன்றத்தை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு திருச்சி காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. பிறகு பார்த்தா அந்த அலைபேசியில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட உரையாடல்கள், தனிப்பட்ட ஒளிப்பதிவுகள் எல்லாத்தையும் எடுத்து திமுகவோட IT wing கிட்ட, குறிப்பா திமுகவோட கூலி படைகிட்ட, இளைய கூலி படைகிட்ட கொடுத்து ஒவ்வொரு ஒளிநாடாவா ஒவ்வொருத்தரும் வெளியிடுறான். இது வந்து எவ்வளவு பெரிய குற்றம். நீங்க மாநில சுயாட்சி அதெல்லாம் விட்டுறலாம், முதல்ல மனசாட்சியோடு செயல்படணும்ல. அந்த குறைந்தபட்ச மனசாட்சியோ மனித உரிமையை மதிக்கிற அந்த குணமோ இல்லாம தனிப்பட்ட ஒளிநாடாவை எடுத்து வெளில வர்றாங்க. யார் கொடுத்ததுன்னு பார்த்தா அந்த வருண்குமார். இந்த வருண்குமார் உத்தரவின் பேர்ல ஒவ்வொரு ஒளிநாடாவை எடுத்து வெளில வர்றாங்க, வரிசையா வர்றாங்க. இதே நாட்டுல பெகாசஸ் மென்பொருள், அது நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய ஆளுமைகள், தலைவர்கள் அவங்களோட தனிப்பட்ட நடவடிக்கைகளை வந்து கண்காணிக்குது. பெகாசஸ் உளவு பொருளை அனுமதிக்க முடியாது, ஏற்க முடியாது, இது தனி உரிமையை பாதிக்கக்கூடியது, இந்த நாட்டில் பேசுபொருளா இருக்கு. அதே போல தொலைபேசி ஒட்டுக்கேட்பு விவகாரம், அந்த தொலைபேசி ஒட்டுக்கேட்பு விவகாரம் வந்து இந்த நாட்டில் பெரிய அளவில் கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு. எப்படி தொலைபேசியை ஒட்டு கேட்கலாம், இது தனி உரிமையை வந்து பாதிக்கிறது இல்லையா அப்படின்னு அதுக்கு தான் பேசியிருக்காங்க. அப்ப தொலைபேசியை ஒட்டு கேட்கறதும் பெகாசஸ்ங்கிற மென்பொருள் மூலமா ஒருத்தரோட தனிப்பட்ட செயல்பாடை கண்காணிக்கிறதும் வேவு பார்க்கறதும் தவறு, குற்றம்னா, அதை விட பெரிய குற்றம் ஒருத்தரோட தனிப்பட்ட அலைபேசி இருக்கக்கூடிய உரையாடலை எடுத்து பொதுவெளியில பகிர்றது. இந்த அயோக்கியத்தனத்தை திமுக கிட்ட காசு வாங்கிட்டு கூலிக்கு மாரடிக்கக்கூடிய, கூலிக்காக கூவக்கூடிய அறிவாலயத்து அல்லக்கைகள் பண்ற. அவன் பண்றதுக்கு எடுத்து ஏத்தவாறு இந்த ஒளிநாடகளை எடுத்து எடுத்து வெளில விட்டது யாருன்னா இந்த வருண்குமார் தான். இதை வந்து இந்த ஜனநாயகம், முற்போக்கு, மாந்தநேயம், பெண்ணியம், பெரியாரியம், மார்க்சியம் என்று பேசிய சோகால்டு கூட்டம் யாரும் கண்டிக்கல. ஒருவர் கூட இதெல்லாம் அனுமதிக்க முடியாதுங்க, இது தவறானது. ஒவ்வொருத்தரோட அலைபேசியில நிறைய உரையாடல் இருக்கும், ஒளிப்பதிவு இருக்கும், அதெல்லாம் எடுத்து வெளியிட்டா என்னங்க ஆகுறது? இது தவறான முன்னுதாரணம். இது எந்த கட்சி நடந்தாலும் தப்பு. நாம் தமிழர் கட்சி தவறு பண்ணா வழக்கு போடுங்க, அதுக்கு இப்படியா பண்றது அப்படின்னு ஒருவர் கூட இதை கண்டிக்கல. அந்த வருண்குமார் வந்து ஒரு ஒரு அரசு இருக்கு, ஒரு ஆட்சி இருக்கு அப்படின்னா அது வந்து 5 ஆண்டு இருக்கும். 5 ஆண்டுக்கு பிறகு ஆட்சி மாறும், மத்திய ஆட்சியோ மாநில ஆட்சியோ மாறுதலுக்கு உட்பட்டது தான். ஆனா அரசு அதிகாரிங்கிறவர் 60 வயசு வரைக்கும் இருப்பார். ஆட்சி மாறினாலும் கட்சி மாறினாலும் அவர் இருப்பார். அப்ப அவர் வந்து எந்தவித சார்பற்று, அரசியல் சார்பற்று எந்தவித கட்சி மாற்றங்களுக்கு உட்படாது அவர் மக்களுக்காக, சட்டத்துக்காக, நியாயத்துக்காக அவர் பேசணும், செயல்படணும். ஆனா அந்த வருண்குமார்ங்கிற இவரு இன்னைக்கு வந்து டிஐஜியா இருக்கார், எஸ்பியா இருந்து டிஐஜியா மாறிட்டார். இவர் திமுகவோட ஒரு கட்சிக்காரர் போல செயல்படுறாரு. ட்விட்டர் தளத்துல வந்து அவர் பதிவிடுறாரு, நாம் தமிழர் கட்சியோட உறவுகளை சீண்டுவது போல இன்னைக்கு வந்து நாய்கள் தினம் அப்படின்னு போட்டு ஒரு பதிவு போடுறாரு. அதாவது அவர் ஜாடாமடையா குத்தி காட்டுறாராம். அப்புறம் கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சீண்டுறாரு.
இது வந்து ஒரு காவல்துறை அதிகாரியோட வேலையா? அண்ணன் சீமானோட பேச்சை போட்டு இதை ஏற்க முடியாது, தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை வந்து எப்படி சொல்றீங்க? ஒருவேளை திமுக அரசுக்கு எதிராக ஒரு கருத்தை வந்து ஒரு கான்ஸ்டபிள் யாராவது சொன்னார்னா, சமூக வலைதளங்கள்ல ஒரு பின்னூட்டமா போடுறாரு இல்ல ஒரு பதிவா போறாருன்னா உடனடியா அவர் மீது நடவடிக்கை இருக்கும். எப்படின்னு ஒரு அரசு அதிகாரி நீ கருத்து சொல்லலாம் அப்படின்னு. ஆனா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வெளிப்படையா பொது வெளில எங்குறாரு. அப்போ ஒரு அரசு அதிகாரி விருப்ப வெறுப்பு இல்லாம சார்பு நிலை இல்லாம அவர் வந்து நேர்மை தன்மையோட இயங்கணும். ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வெளிப்படையா எதிராக இயங்குறாரு. அவரே வந்து போய் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல புகார் கொடுத்து அண்ணன் சீமான் மீது, அண்ணன் saattai duraimurugan மீது, என் மீது எல்லார் மேலேயும் வழக்கு. இதுல பின்னூட்டம் போட்டாங்கிற பேர்ல அந்த திருப்பதி கண்ணன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த 2 பேரை கைது பண்ணி கொண்ட காவல் நிலையத்துல வச்சு அடி அடின்னு அடிச்சு உரிச்சு காவலர்களை விட்டு அவங்களை அடிக்க வச்சு அதை அடிக்கிறப்ப அதை பார்த்து குரூர மனப்போக்கோட ரசிக்கிறார். அதே போல ஆபாசமா வசவு சொற்கள்ல அவங்க திருப்பதி கண்ணன் 2 குடும்பத்தாரையும் வந்து அந்த காவலர்கள் பேசுறாங்க, குறிப்பா பெண் காவலர்கள் பேசுறாங்க. அதை கேட்டு அப்படியே புலங்காயுதம் அடைகிறார். யாரு? இந்த வருண்குமார். ஆனா இவர் சொல்லுவார், என் மனைவியை பேசிட்டாங்க, என் குடும்பத்தை பேசிட்டாங்க. யார் மனைவியையும் யார் குடும்பத்தையும் தனிநபர் தாக்குதல், ஆபாச வசவு தாக்குதல் கூடாது, மாற்று கருத்து இல்லை. ஆனா உங்க மனைவியை திட்டாங்க அப்படின்னு பொங்குற நீங்க காவலர்களை ஏவி விட்டு அடிச்சு உதைச்சு சித்திரவதை பண்றது, ஆபாசமா குடும்பத்தார் பேசுவதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்லையா? இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்சது வருண்குமார். தமிழ்நாடு முழுக்க நாம் பேசிக் கொண்டிருக்கிற சமயத்துல சட்ட ஒழுங்கு அவ்வளவு மோசமா இருக்கு. திமுகவை ஆதரிக்கக்கூடிய ஒருத்தர் கூட சொல்லுவாரு, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு அப்படி இல்லவே இல்லை, சட்ட ஒழுங்குங்கிற ஒண்ணே இல்லை, வரலாற்றுல இல்லாத அளவுக்கு மோசமா இருக்கு. எந்த பக்கம் பார்த்தாலும் கொலை, கொள்ளை, சமூக செயற்பாட்டாளர்கள் கொலை செய்யப்படுறது, கள்ளச்சாரத்துக்கு எதிராக இயங்குறவன் கொலை செய்யப்படுறது, வெளிப்படைய காணொலி போட்ட சமூக செயற்பாட்டாளர் கொல்லப்படுறது, கள்ளச்சாராயத்தோட புழக்கம். இந்த திமுக ஆட்சியில 100 பேர் இறந்து போயிருக்கான். 24 மணி நேரமும் டாஸ்மாக் சாராயம் வந்து புழங்குறது. இப்படி நாட்டுல வந்து காவல்துறை வந்து கண்கொத்தி பாம்பாக பார்க்க வேண்டிய அதி முக்கிய பிரச்சனை என்னமோ இருக்கு, எண்ணற்றது இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு ஒரு கட்சிக்கு எதிராக ஒருத்தர் இயங்குறது யாரு? இந்த வருண்குமார். அவர் போய் சண்டிகர் நடந்த இளம் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான மாநாட்டுல, தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சி பிரிவினைவாத கட்சி அப்படின்னு பேசுறாரு. அப்படி பேசுறாரு. அந்த கூட்டங்கிறது அமித்ஷா தொடங்கி வச்ச கூட்டம்னு சொல்றாங்க. அப்ப ஒரு ரகசியமான கூட்டம் தான். அந்த கூட்டத்துல இவர் பேசிய பேச்சு மட்டும் சமூக வலைதளங்கள்ல வருது, ஊடகங்கள்ல வருது. அப்ப யாரை வச்சு வருண்குமார் எடுத்தாரு, அது யாருக்கு கொடுத்து செய்தி ஆக்குன்னு சொன்னாரு? அதே போல தொடர்ச்சியா வந்து குற்றங்கள் அப்படின்னு வர்றப்ப திருச்சியில வந்து திரள் நிதியை வந்து இந்த கொலை கொள்ளை பிட்பாக்கெட்டு இந்த வரிசையில திரள் நிதினு வச்சிருக்காரு. திரள் நிதி குற்றம். அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து திரள் நிதி அப்படின்னு ஒரு ஃபோல்டர் போட்டு நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான செய்திகளை பூரா அதில் வரிசைப்படுத்துறது. அந்த வருண்குமார் சொல்லணும், அதாவது திரள் நிதி வாங்குறது குற்றம் இல்லை. ஏன்னா அது சட்டபூர்வமாகவும் சரி, ஜனநாயகபூர்வமாகவும் சரி, அறத்தின்படியும் சரி, எந்தவித பொருளாதார பின்புலம் இல்லாத எளிய மக்கள் கட்சி தொடங்கி வர்றப்ப எந்த மக்களுக்காக உழைக்கிறோமோ அந்த மக்களின் பொருளாதார பங்கேற்போடு ஒரு இயக்கம் நடத்துறாங்கன்னா அது சரி. பெரிய பெரிய முதலாளிகள்கிட்ட இல்ல வந்து பன்னாட்டு நிறுவனங்கள்கிட்ட காசு வாங்கினா வேணா அது தார்மீக ரீதியாக தவறு. ஆனா மக்கள்கிட்ட காசு வாங்குவது தவறு இல்லை. அப்ப திரள் நிதிங்கிறது அதுதான் ஜனநாயக பூர்வமான வடிவமே. ஆனா திரள் நிதி குற்றங்கிறது யாரு? இந்த வருண்குமார். ஆனா வரதட்சணைன்னா அவருக்கு இனிக்கும், திரள் நிதினா வசக்கும், வரதட்சணைனா இனிக்கும். ஏன் வரதட்சணைன்னா அவருக்கு இனிக்கும்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த வருண்குமார் வந்து எல்லை மீறி ஒரு அரசு அதிகாரி ஒரு அரசு அதிகாரியா செயல்படாம ஒரு அரசியல்வாதி போல தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பழிவாங்கும் போக்கோடு செயல்படுவதும், தொடர்ச்சியா இயங்குவதும், பொய் வழக்குகளை போடுவதும், அதே போல யாரை கைது பண்ணாலும் அவங்க அலைபேசியை பறிச்சு ஆடியோவை பூரா திருடி எடுத்து வெளில போடுறதும், இந்த வேலையை தொடர்ச்சியா செய்து வந்தார். என்ன துணிவு அப்படின்னா, சின்னவரோட ஆசி, மாப்பிள்ளை சாரோட ஆசி, இந்த சின்னவர் ஆசி, மாப்பிள்ளை சாரோட ஆசி, எல்லாரோட ஆசியும் வருண்குமாருக்கு இருக்கு. திருவள்ளூர்ல வந்து அவரு அதிகாரியா இருந்தப்ப, காவல்துறை அதிகாரியா இருந்தப்ப அந்த மாமன்னன் படம் நினைக்கிறேன், மாமன்னன் படத்தை முதல் நாள் முதல் காட்சியை பார்க்கிறாரு. அந்த பார்க்கறதும் செய்தியா மாறுது. ஏன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படி மேலிடத்தோட ஆசி பெற்ற வருண்குமார் இப்படி எல்லை இல்லாம தமிழ்நாட்டுல வந்து இவர் மட்டும் ஐபிஎஸ் அதிகாரியான இல்லை, எண்ணற்ற ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனா இவர் மட்டும்தான் ஒரே ஐபிஎஸ் அதிகாரி போல தான் தோண்டித்தனமாக அதிகார திமிரோடு செயல்பட்டார். இந்த சண்டிகர்ல போய் பேசினப்ப நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாச சார்பாக வழக்கறிஞர் பாசத்தை சேர்ந்த அண்ணன் சங்கர், தங்கை பாத்திமா பர்கானா, நான் 3 பேரும் போய் தமிழ்நாட்டோட காவல்துறை தலைவர் சங்கர் சிவால்கிட்ட போய் மனு கொடுத்தோம், புகார் மனு கொடுத்தோம். அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். தொடர்ச்சியா செயல்படுறாரு அப்படின்னு நாங்கள் கருத்துக்களை சொன்னோம். சொல்றப்ப அதை உள்வாங்கிக்கிட்டாரு சங்கர் ஜிவால், நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னாரு. ஆனா சங்கர் சிவால் அப்படி சொன்னாலும் மேலிடத்தோட ஆசி இருப்பதால வருண்குமார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை இப்போ வரைக்கும். அதனால அந்த திமிர்ல ஆடிக்கிட்டு இருந்தார். இப்ப மதுரை உயர்நீதிமன்றத்தோட படியேறிருக்கு naam thamizhar katchi. அண்ணன் saattai duraimurugan வந்து வழக்கு போட்டிருக்காங்க. என்னை கைது பண்றப்ப அலைபேசியை பிடுங்கி அதில் இருக்கக்கூடிய ஒளிநாடாக்களை திமுகவை சேர்ந்த இணைய கூலிப்படை கொடுத்துருக்காங்க, இந்த வேலையை வந்து வருண்குமார் செய்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகார் மீதான அந்த வழக்கு எடுக்கப்பட்டு இப்ப மதுரை உயர்நீதிமன்ற கிளை என்ன சொல்லுதுன்னா, டிஐஜியா இருக்கக்கூடிய திருச்சி டிஐஜியா இருக்கக்கூடிய வருண்குமார் மீது தமிழ்நாடு டிஜிபி வந்து விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுத்து அது குறித்தான தகவலை சொல்லணும் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளை சொல்லியிருக்கு. இது ஒரு பக்கம். அப்ப இனிமே வருண்குமார் அடக்கி வாசிப்பாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஒரு செய்தி. அப்புறம் நாம் தமிழர் கட்சியோட சுற்றுச்சூழல் பாசை சேர்ந்த வெண்ணிலா தாயுமானவன் அவங்க குறித்து போலியான ஒளி நாடாக்களை வச்சு அவதூறாக ஆபாசமாக வந்து அவங்க பேரை கூட சொல்ல விரும்பல. சில யூடியூப் இருக்கு, அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அப்படி பேசி அது மூலமா வர்ற காசுல தான் வயலை கழுவாங்க, வயத்தை கழுவாங்க. அப்படி சோறு திங்கிற அந்த கேடுகட்ட அவங்க மேலையும் நடவடிக்கைகள் எடுக்க சொல்லி வழக்கு போட்டு அந்த வழக்குலையும் அந்த யூடியூப் சேனலோட வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அந்த மாதிரி இருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்ப ஆப்பு வரிசையா சொருகி வைக்கப்பட்டிருக்கு. சம்பந்தப்பட்டவங்க விரைவில் ஏறி உட்காருவாங்க. அதனால இனிமே வந்து அதிகார வர்க்கமே எங்க பக்கம் தான் இருக்குது. அதாவது எங்களுக்கு இது சின்னவர் தெரியும், மாப்பிள்ளை சார் தெரியும் அப்படின்னு ஆடினவங்களுக்கெல்லாம் இனிமே வந்து அப்படி ஆட்டம் போட முடியாதுங்கிறதான் இந்த நகர்வுகள் சொல்லக்கூடிய செய்தி. அதை தாண்டி சொல்ல போறது என்னன்னா, இதுல வந்து வர இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த வருண்குமார் அப்புறம் இந்த சில்லறை யூடியூபர்கள் இவங்க மட்டும் அசிங்கப்பட போறதில்லை, திமுக அரசும் சேர்ந்து இது போன்ற அநாகரிகமான சட்டவிரோதமான காரியங்களை எப்படி திமுக அரசு வேடிக்கை பார்க்குதுன்னு நீதிமன்றத்துல இவங்களோட சேர்ந்து திமுகவும் தான் அசிங்கப்பட போகுது. அப்ப இந்த திராவிட நரிகளோட முகத்துல கரி பூசப்படுவது உறுதி.